வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கடகராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் உங்களுக்கு கடந்த 2.5 வருடங்களாக அஷ்டம சனியில் சிக்கிக் கொண்டிருந்த நீங்கள் இப்ப விலகிவிட்டீர்கள். இது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ மனம் குழப்பத்தில் இருந்த கடகராசி என்பவர்கள் இப்ப தெளிவு நிலைக்கு வந்து விட்டீர்கள். உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் தடுமாற்றம் விலகிவிட்டது. மனதில் தன்னம்பிக்கை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இருட்டில் இருந்த நீங்கள் இப்ப வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். புதிய பாதை உங்களை நோக்கி வர ஆரம்பிக்குது. வேலையில் இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நல்லபடியாக அமைய காத்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ மனம், எண்ணம் தெளிவு பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், இந்த கடகத்துக்கு இனி நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக நிச்சயமாக அமையும். தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாகவே நீச்சத்தன்மையில் இருந்தார். இப்போ எங்க இருக்கார்? சூரியனுடைய வீட்டுல, சிம்ம வீட்டுல இருக்கார். அங்க அவருக்கு பிடித்த வீடு செவ்வாய். அப்போ வேலையில் இருந்து வந்த அழுத்தங்கள், பிரஷர் இப்ப விலக ஆரம்பித்திருக்கிறது. பழகிருச்சு அப்படின்னு சொல்லுவேன். நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்தது வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல, வியாபார விஷயத்துல நிறைய அனுபவங்கள். யார் எப்படி எதை செய்தால் நாம் ஏன் இப்படி இருந்தோம், என்ன ரீசன், ஸோ எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கிடைக்கிற மாதிரி இதனால தான் நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு இப்போ செயல்பட ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அப்போ என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா இந்த மாதத்தில் புதன் என்கின்ற கிரகம், புத்திசாலித்தனம் மிக்க கிரகம், அறிவுக்கு காரக கிரகமான அந்த புதன் பகவான் இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி அன்று உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். நல்ல அறிவு கொடுக்க போகிறது, நல்ல ஞானம் கிடைக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். 10ஆம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கு. லாபாதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறது நல்லது. அப்போ தொழிலின் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ தொழில் விஷயத்தில் நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த மாற்றம் செயலுக்கு வரும் அப்படின்னு சொல்ல வர்றேன். இப்படி பண்ணலாம், இதனால இப்படி செஞ்சா இப்படி கிடைக்கும் அப்படிங்கிற முயற்சி எடுத்து எடுத்து தோத்து போயிருந்தீங்க பார்த்தீங்களா 2 வருஷமா. இப்போ அந்த முயற்சிகள் இப்போ புதிய பிளானோட செய்வீங்க, அது சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது சொல்றேனே, அனுபவத்தின் வாயிலாக இப்போ செயல்படக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். எந்த நண்பர்களை நீங்கள் நம்பி ஏமாந்தீர்களோ, நிறைய நண்பர்கள், உறவுகள், நிறைய உறவுகளால் ஏமாந்தீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். காயப்பட்டிருந்தது, நிறைய மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அதெல்லாம் அப்படியே விலகி விட்டது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வேலையில் நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், ஒரு சிலர் ஏதோ ஒரு வேலையில் இருந்தேன்னா இப்போ ஒரு நல்ல வேலைக்கு மாறுதலாகி செல்லக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன். பொருளாதாரம் எப்படி இருக்கும் சார்? ஏற்கனவே நிறைய கடன் இருக்கு சார், இப்போ அதெல்லாம் கடனை கட்டிடுவானா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் தான் நிறைய கடகராசி என்பதற்கு ஏற்படுத்தும். நிறைய பணத்தை இழந்த மாதிரி பணம் லாக்கான விஷயங்கள் நிறைய கடகராசிக்கு உண்டு. உங்களை அறியாமலேயே இழந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். நம்பி ஏமாந்தீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பணத்தை மீட்கக்கூடிய, அதை சரி செய்யக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். கணவன் மனைவிக்கு இருந்து வந்த உறவுகள் இருந்து வந்த விரிசல்கள் விலகும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இந்த மாதம் உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. இதுவரைக்கும் திருமணமே ஆகாத இந்த கடகராசி என்பவர்கள் திருமணத்துக்கான முயற்சி வெற்றி அடையக்கூடிய தன்மை. திருமணமே வேண்டாம், ஏற்கனவே பயங்கர அழுத்தம், பிரஷர், செட்டில் ஆகலையே, அப்போ செட்டில் ஆனதா திருமணம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்தவர்கள் இப்போ சரி பண்ணிக்கலாம், திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன உணர்வு உங்களுடைய மன அளவில் உருவாக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஏற்கனவே காதல் வயப்பட்டிருப்பீங்க. இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த 2.5 வருடங்களாக காதலுக்குள்ள போய் அதுக்குள்ள இருந்து காதல் சக்சஸ் ஆகி ஆகாம காதலுக்குள்ள பிரச்சனைகளோட கருத்து வேறுபாடோட அல்லது காதல் திருமணம் செய்ய முடியாம ஸோ ஒரு இணக்கம் இல்லாமல் ஒரு மாதிரியான ஒரு வழியோடு கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த வழியை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான அமைப்பு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக 4ஆம் இடத்தை பார்க்கணும்.
நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை பெருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 4ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ வாங்கக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கும், நிச்சயமா கொடுக்கும். இதே ஆனி மாதம் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையாக அமரப் போகிறார். அப்போ 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆசை, உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய சந்தோஷத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய விதத்தில் அமைகிறது. அது எங்கே பார்க்குது? 5ஆம் இடத்தை பார்க்குது. உங்க மன சந்தோஷம் அடையக்கூடிய செய்திகள், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான சில பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மைகள். 5ஆம் இடம் என்பது குழந்தைகள், குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய பாக்கியங்கள். குழந்தைகளுக்காகவே, அந்த குழந்தைகளுக்காகவே, அந்த குழந்தைகளினுடைய உணர்வுகளுக்காகவே, குழந்தைகளினுடைய படிப்புக்காகவே அத்தனை அந்த எண்ண ஓட்டங்களை செலுத்தி அவங்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறுகிறது. சுக்கிரன் வலுவானாலே பெண்கள் நன்றாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். பெண்கள் தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய கடமைகளை சரிவர செய்து கொள்ளக்கூடிய, குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு மதிப்பு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, கஷ்டமாக இருந்த உங்களுக்கு இப்ப அந்த கஷ்டமே உங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தன்னுடைய குடும்பத்துக்காக தனக்காக தான் உழைக்கிறேன், தன்னுடைய குடும்பத்துக்காக அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்க போகுது. சுக்கிரன் நல்லா இருக்கு. பெண்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை கொடுத்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய பேர்த்துக்கு ஏற்படுத்தும். சார், குரு போய் 12ல மறைஞ்சிட்டாரே, அப்போ எப்படி சார்? 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலிருந்து 5 பார்க்கிறார். கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, குழந்தை பாக்கியத்துக்கு எந்த தடை இல்லை இந்த மாதம் கடகராசி என்பர்கள். ஸோ குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அதனால சந்தோஷத்தை, மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலையும் உருவாக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன்.
ஆறாம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார். இப்ப ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப என்ன, கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தினா ஆறாம் இடம் என்ன இருக்கு? கடன் இருக்கு. கடனை வளர்க்கும். அப்போ சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. குழந்தையினுடைய படிப்பு செலவு, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு நிலத்தை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக கடனை வாங்குங்க, செலவு பண்ணுங்க. அதுக்கு கடன் கிடைக்குமா? கிடைக்கும். ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா? வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது இந்த கடகத்துக்கு சிறப்பு. கொழுப்பு சம்பந்தப்பட்ட, வயிற்று ஜீரணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்று தொந்தரவு கொடுக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குது. ஹெல்த்தை அக்கறை எடுத்துக்குவீங்க. சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்போதான் நிறைய கடகராசி என்பர்கள் ஹெல்த்தை ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும், ஹெல்த்தை ஏதாவது பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால் அதற்கான முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்க. ஏற்கனவே ஹெல்த்தில் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் கூட அது சரி செய்யக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறாம் இடத்திலிருந்து ஆறாம் அதிபதி பார்க்கும் பொழுது நம்ம ஹெல்த்தை கேர் எடுக்கக்கூடிய, அந்த ஹெல்த்தை சரி செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு அமையும் அப்படின்னு தான் அர்த்தம். புதிய உறவு ஒன்று கிடைக்கப் போகிறது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறார்கள். அந்த உறவால, அந்த நண்பரால அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.